mgr Sivaji.
இப்ப
இப்போ அஜித் விஜய் தான், வேறு யார் இருக்காங்க? வேறு யார் இருக்காங்க?
நடிகை?
அப்போ என்னங்க பைத்தியம், சரோஜாதேவி பைத்தியம் என்னன்னு தெரியாதா? அப்புறம் பத்மினி பைத்தியம், அப்படி அது மட்டும் ஹைலைட்டு. பானுமதினு ஒரு நடிகை தான் தெரியுமா?
அம்மா.
அவங்கள மாதிரி ஒரு நடிகை கிடையவே கிடையாது. டைரக்ட் பண்ணுவாங்க, பாடுவாங்க. கரண்ட்டில் இப்போ வடிவேலு சூப்பராக பண்ணுறாப்புல. அவன் பாரு நடிக்காமல் இருக்கிறான். அவனுக்கு கிடைச்ச வாய்ப்பு கிடைக்குமா? அற்புதமாக நடிகை நடிக்க மாட்டான், என்ன பண்ணுறான்? அரசியல் அப்போ வந்து காமராஜர் அவரை பற்றி ஒரு விஷயம் கேட்கும் நம்ம ஆச்சரியமாக இருக்குது. மெடிக்கல் சீட்டு அப்ளிகேஷன் வருது, கையெழுத்து போடணும், ஒரு ஓகே பண்ணுறதான் பண்ணணும். இவர் என்ன பண்ணுவார்? நம்ம தூக்கு வரோம் ஓகே பண்ணுவோம், தூக்கு வரோம் ஓகே, படிக்க மாட்டாராம் அந்த பயோடேட்டா. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, பார்த்துட்டு படித்து தானே சார் போடணும், எதுக்குண்ணே படிக்கணும்னு? இல்லை சார் நீங்கள் எப்படி யார் திறந்து பார்த்தா கையெழுத்து போட்டோம்லாம் படித்தவனோட புள்ள, கை நாட்டு வச்சவங்களாம் படிக்காதவன் புள்ள, கை நாட்டு வச்சு தான்டா முதல்ல ஓகே பண்ணுறேன். இப்போ நம்ம ஸ்டாலின் சூப்பராக பண்ணுறார். என்னங்க முதியோர்கள்லாம் என்னென்ன மாதிரி பண்ணி காட்டுறீங்களா? முதியோருக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கிட்ட இருக்காங்க கிண்டியில்.
ம்.
நீங்கள் கார்டு எடுத்து போனால் போதும், இம்மிடியட் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு, ஒன்றும் கேள்வி முறை காசு எதுவுமே கிடையாது. பைபாஸ் ஆப்ரேஷன் நாலு லட்சம் ஆகும், ப்ரை ப்ரைவேட் பண்ணால் ஃப்ரீயாக பண்ணுறாங்க. அது மாதிரி மருத்துவத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு.
பிடிச்ச நடிகர் அப்ப இப்ப?
அப்போ
அப்ப இப்ப ரெண்டுமே சொல்லணும். ஹீரோ யாருன்னு?
ஒரு ஆள் சொல்லணும், ரெண்டு ஆள் சொல்லணுமா?
அது உங்க விருப்பம். ஒன்னா சொன்னீங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும்.
mgr Sivaji.
இப்ப
இப்போ அஜித் விஜய் தான், வேறு யார் இருக்காங்க? வேறு யார் இருக்காங்க?
நடிகை?
நடிகை அப்போவா? அப்போ என்னங்க பைத்தியம், சரோஜாதேவி பைத்தியம் என்னன்னு தெரியாதா? அப்புறம் பத்மினி பைத்தியம், அப்படி அது மட்டும் ஹைலைட்டு. பானுமதினு ஒரு நடிகை தான் தெரியுமா?
அம்மா.
அவங்கள மாதிரி ஒரு நடிகை கிடையவே கிடையாது. டைரக்ட் பண்ணுவாங்க, பாடுவாங்க, கம்போஸ் பண்ணுவாங்க, அற்புதமான நடிகை அவங்களாம். அந்த காலத்து சாவித்திரி என்னங்க, அவங்க சின்ன ஆக்டிங் கூட அப்படி ஒரு சின்ன ஜர்க்கில் ஆக்டிங் காட்ட போகிறாங்க. கை கொடுத்தது ஒரு படம் பாருங்கள், அதை வச்சிருவாங்க நம்மள.
ம்.
அவங்க அந்த ஒரு இன்னசென்ட் கேர்ள்னு நடிப்பாங்க பாருங்க, யாரும் அதுக்கப்புறம் நடிக்க முடியாது.
ம்.
இதே பத்மினி சரோஜாதேவி ச பானுமதி நடிக்க முடியாது, சாவித்திரி நடிப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு நடிகை திலகம்னு பட்டம் கொடுத்தாங்க.
இப்ப இப்ப யார் பிடிக்கும் நடிகை?
இப்போ எல்லாம் நடிகை தான் பிடிக்கும், யாரும் அப்புறம் கூப்பிட மாட்டாங்க. அப்புறம் கூப்பிட நயன்தாரா கூட தான் பிடிக்கும், எல்லாருக்கும் தமன்னா கூட தான் பிடிக்கும், யாரும் பிடிக்கும்.
வில்லன் நடிகர்ல அப்ப பிடிச்சவங்க யாரு, இப்ப யாரு sir? Villain villain character.
villain நடிகர் Villain நடிகர் அப்போ வந்து பி எஸ் வீரப்பா, நம்பியார் கிங் அவர் அந்த அந்த விஷயத்தில்.
ம். ம்.
அசோகன் அவர் கேரக்டரும் பண்ணுவார், நடிக்கவும் செய்வார்.
ம்.
அதனால் அது பெரிய தொடரும் படத்தில் அசோகன் மாதிரி ஒருத்தர் நடிக்க வச்சிருக்கான்.
ம். ம்.
தொடரும் படத்தில் காமெடி கேரக்டர்.
இப்ப இப்ப வில்லன் நடிகர் சொன்னா?
ரகுவரன்
ம். ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம்.
இறந்துட்டார். அற்புதமான நடிகர். அவர் தான் ஒரு ஸ்டைல் கிரியேட் பண்ணார். அதை தான் பிரகாஷ்ராஜ் கரண்லாம் காப்பி அடித்தாங்க.
ம்.
ஆக்சுவலாக ஸ்டைல் கிரியேட் பண்ணது ரகுவரன்.
ம்.
என்ன அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அது எல்லாமே ரகுவரன் தான்.
ஓகே. உங்களுக்கு பிடிச்ச காமெடியன் அப்ப இப்ப? எங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், நாங்க பார்த்து சிரிப்போம்.
அது அது இல்லை, அப்போல்லாம் வந்து நான் நான் நடிக்கிற காலத்து, நான் படம் பார்க்குற காலத்து சந்திரபாபு தான் கிரேட் காமெடியன்.
நீங்க வந்துட்டு இது சொல்லி ஆகணும். ம்.
அவர் மாதிரி காமெடியன் கிடையாது. ஏன்னா அவர் தான் வெஸ்டர்ன் கொண்டாந்தார், அவர் தான் ராக் அண்ட் ரோல் டான்ஸ் ஆடினார், அவர் அவர் டான்ஸ் ஆடுவார், பாட்டு பாடுவார், டைரக்ட் பண்ணுவார்.
ம்.
பெரிய ஆர்டிஸ்ட் அவர், ரொம்ப அற்புதமான நடிகர் அவர்.
ம். ம்.
சந்திரபாபு பீட் பண்ண ஆளே கிடையாது. அதுக்கப்புறம் வந்தவர் நாகேஷ் தான். அவர் தான் இன்னைக்கு வரைக்கும் கிரேட் ஆர்டிஸ்ட் தான் நாகேஷ் மட்டும்தான்.
இப்ப கரண்ட்ல
கரண்ட்டில் இப்போ வடிவேலு சூப்பராக பண்ணுறாப்புல. அவன் பாரு நடிக்காமல் இருக்கிறான். அவனுக்கு கிடைச்ச வாய்ப்பு கிடைக்குமா? அற்புதமாக நடிகை நடிக்க மாட்டான், என்ன பண்ணுறான்?
காமெடி நடிகை
காமெடி நடிக்க அப்போ மனோரமா ஒரே ஆர்டிஸ்ட் தானே இருந்தாங்க. கோவை சரளா இப்போ நடிக்கிறாங்க, அவங்க பரவாயில்ல, அவ்வளோதான், வேறு யாரும் கிடையாது.
குணச்சித்திரம்னா சார்?
குணச்சித்திர நடிகரா அந்த காலத்துலையா?
ம். ம்.
அந்த காலத்து குணச்சித்திர நடிக்கிறன்னு யார் இருக்காங்க தெரியலையே. எஸ்வி சிபானு ஒரு நடிகர் இருந்தார், எஸ்வி ரங்காராவ் ஒரு நடிகர் இருந்தார், பாலையான்னு ஒரு நடிகர் இருந்தாங்க தெரியுமா?
ம். ம்.
அவங்களெல்லாம் அடிக்க ஆளே கிடையாது இல்லையா?
ம். அடே.
சும்மா பாலையெல்லாம் நடிச்சாருன்னா அழுதுருவோம் நம்ம படம் பார்த்தோம்னா. அவர் வில்லனாகவும் நடிப்பார், காமெடி நடிப்பார், கேரக்டரும் பண்ணுவார்.
ம். இப்ப சார், இப்ப அந்த மாதிரி எல்லா கேரக்டருக்கும் பொருந்துற மாதிரி யாரு?
இப்போ நாசர் பண்ணுறாரு கிட்டத்தட்ட எல்லாம் கேட்டோம்.
ம்.
ஏன்னா அபய் சிம்ல காமெடியெல்லாம் பண்ணியிருப்பார், நல்லா பண்ணுறாரு குணச்சித்திர நடிகர்.
டைரக்டர் யார் சார்?
அப்போவா ஸ்ரீதர், ஒன்லி டைரக்டர் ஸ்ரீதர் தானே எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே டைரக்டர்.
ம்.
ஹிந்தியில் சாந்தாராம், ரெண்டு டைரக்டர் தான்.
ம். ம்.
சாந்தாராம் படம்லாம் தான் பல்லாண்டு வாழ்ங்க எடுத்தாங்க. துவான் கே பாரா ஹாத்னு ஒரு படம்.
ம். ம்.
அந்த படம்லாம் நீங்கள் யாரும் நினைக்க கூட முடியாது. அவரே நடிச்சு அந்த கேரக்டர்.
ம். ம்.
அதில் கடைசியில் துவான் கே பாரா ஹாத்னா ரெண்டு கண்கள் பன்னெண்டு கைகள், அதான் ரெண்டு கண்கள் பன்னெண்டு கைகள். ஆறு கைதிகளை கூப்பிட்டு போய் திருத்துவார், சாந்தாராம் திருத்துவார்.
ம்.
கடைசியில் அவர் செத்துருவார். செத்துருன்னு அது அந்த ஆஃபீஸர் வந்து, போலீஸ் ஆஃபீஸர் வந்து, நீங்கள்லாம் விடுதலை ஆகிட்டீங்க போங்கன்னா போக மாட்டேன்னுவாங்க. எங்கள் ஐயா எங்களை பார்த்துட்டே இருக்கார், நாங்கள் அவரை பார்த்துட்டே இருப்போம், இங்கேயே தான் இருப்போம், கிராமத்துக்கு ஊழியம் செய்யணும்னு சொல்லிட்டு அப்படி அப்படி தூக்குவானுங்க. தோவான் கே பாரகாத், ரெண்டு கண்ணு அங்கே வரும், அந்த கண்ணில் ரெண்டு சுட்டு தண்ணீர் வரும், அப்படியே மழையாக கொட்டும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது சாந்தாராமன் டைரக்டர் கிடையாதுங்க இப்போல்லாம்.
இப்ப இப்ப இருக்க டைரக்டர் சார்?
ஸ்ரீதர் அதே மாதிரி இப்போ இப்போ டைரக்டர், இப்போ டைரக்டர் விக்ரம் சார் தான், ரவிக்குமார் நம்ம ஆளுங்க தான் இருக்காங்களே எல்லாத்தையும் கலங்க.
ம். ம்.
விக்ரம் சார் முன்னெடுத்து கொடுத்து வானத்தை போல பண்ண படம்லாம் பண்ண முடியுமா?
பண்ண
அப்புறம் ரவிக்குமார் சார் பார்த்தீங்களா, அபிஷன் ஐயா படைப்பு ஆகட்டும், கமர்ஷியல்னா கில்லடி மாதிரி பண்ணுறாங்க.
சூப்பர். ம்.
சரண் சார் நல்ல டைரக்டர், அற்புதமான டைரக்டர்.
இசையமைப்பாளர்?
இசையமைப்பாளர் எந்த காலத்துலையுமே அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா K M Mahadevan, M S Viswanathan, Viswanathan தான் இல்லையா இல்லையா?
ம்.
ஆனால் இன்னொரு மியூசிக் டைரக்டர் இருந்தார், ஆதி நாராயண ராவன் பேர் அவருக்கு.
ம்.
அஞ்சல் தேவியோட புருஷன், நடிகை அஞ்சல் தேவியோட புருஷன்.
ஓகே.
அஞ்சல் தேவியை அவருக்கு நடிகையாக்குனது அவர் தான். அவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அழைக்காதே பாட்டெல்லாம் அவர் தான்.
ஓ.
அவர் அவர் மாதிரி கண் அஞ்சு அடுத்து விட்டு பெண் பாட்டெல்லாம் அவர் தான்.
அந்த மாதிரி ஒரு அற்பு அற்புதமான இசையமைப்பாளர் அவர். அதுக்கப்புறம் நமக்கு தெரியும் இளையராஜா சார் எவர்கிரீன், அவர் அடிக்க ஆளு கிடையாது. ஏ ஆர் ரஹ்மான் போய் ரெண்டு ஆஸ்கர் அப்படி கையில் உருகின்னு வந்துட்டார். இளையராஜா சொன்னார், ஒன்று பத்தா ரெண்டு கூட வாங்கின்னு வந்துட்டார். இளையராஜா பாராட்டினார் ரஹ்மான். அது ஒரு பெரிய கிஃப்ட்டு தானே இதெல்லாம்.
ம்.
ரஹ்மான்லாம் எங்கேயோ போயிட்டாங்க.
அரசியல் தலைவர்கள்ல அப்ப இப்ப?
அரசியல் தலைவர் அப்போ வந்து காமராஜர். அவரை பற்றி ஒரு விஷயம் கேட்கும்போது நம்ம ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஒரு விஷயமும் ஆச்சரியமாக இருக்கும். அப்படி ஒரு தலைவரை நம்ம பார்க்கவே முடியாதுங்க. ஒரு அற்புதமான மனிதர். ஒன்றும் இல்லை, ஒரு பாம்பேல ஏதோ இடத்துல அந்த வெயிங் மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
அது ஒரு நாலு நாளோ எட்டு நாளோ போட்டுட்டு போட்டால் ஒரு எடை வரும், டிக்கெட் வரும்.
ம். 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 ம்.
அப்போ நேரு, காமராஜர், இன்னும் ரெண்டு மூணு மந்திரிகள்லாம் போகிறாங்க.
ம்.
போனோடனே நேரு ஏறி காயின் போட்டார், அவருக்கு வந்துச்சு.
ம்.
எல்லாம் ஒருத்தர் போட்டால் காமராஜர் எனக்கு வேணாம், நான் பார்க்க மாட்டேங்க, நான் பார்க்க மாட்டேன்னே அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அப்போ நேரு சிரிச்சுனே இருந்தாராம்.
ம்.
உடனே எல்லாம் கேட்டேன், ஏன் ஏற மாட்டீங்க, நான் பார்க்க மாட்டேனே, எனக்கு பிடிக்காதுனே அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அப்போ நேரு சொன்னாராம், அவர்கிட்ட எட்டனா கூட இருக்காது, அதனால தான் முடியாதுன்றார். எட்டனா கூட இல்லை இருந்தாராம். அதே மாதிரி எவ்வளோ விஷயங்க அவரை பற்றி சொல்லணும்னா, மெடிக்கல் சீட்டு அப்ளிகேஷன் வருது, கையெழுத்து போடணும், ஒரு ஓகே பண்ணுறதான் பண்ணணும்.
ம். ம்.
இவர் என்ன பண்ணுவார், அப்படி தூக்கு வரோம் ஓகே பண்ணுவோம், தூக்கு வரோம் ஓகே, படிக்க மாட்டாராம் அந்த பயோடேட்டா. அப்போ ஆஃபீஸெல்லாம் கேட்டாங்களாம், என்ன சார் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, பார்த்துட்டு படிச்சுட்டு தானே சார் போடணும், எதுக்குன்னே படிக்கணும்னு. இல்லை சார் நீங்கள் எப்படி யாரு திறந்து பார்த்தா கையெழுத்து போட்டோம்லாம் படித்தவனோட புள்ள, கை நாட்டு வச்சவங்களாம் படிக்காதவன் புள்ள, கை நாட்டு வச்சு தான்டா முதல்ல ஓகே பண்ணுறேன். யார் எங்கள் அப்பா க கையெழுத்தில் கை நாட்டு இருக்கோ அது ஒரு ஓகே அப்படி பண்ணார். அதே மாதிரி யாருக்கும் ஒரு முக்கியமான ஆள்ப்பா, ஆ கமல்ஹாசனுடைய சொந்தக்காரர் தான் நினைக்கிறேன், பரமக்குடிலேருந்து வந்து மெடிக்கல் சீட் கேட்டிருக்காங்க.
ம். ம்.
மெடிக்கல் சீட் கேட்டிருக்காரு, கூப்பிட்ருக்காரு. என்னப்பா ஒரு மெடிக்கல் சீட்? இல்லை சார் கோட்டாலாம் ஓவர் ஆகிடுச்சு, ஃபுல்லாகிடுச்சு, போட முடியும்.
ம்.
ஏன் போட முடியாது? இல்லை அவ்வளோதான் அலோடு, ஐம்பத்தோரு ஸ்டூடெண்ட்னா ஐம்பத்தோரு ஸ்டூடெண்ட் தான் அலோடு.
ம்.
ஓஹோ அப்படியா, என்ன பண்ணுவாங்க அவங்க? இதான் சார் கிளாஸ் படிப்பாங்க, லேபில். லேபுனா என்ன? லேபுனா அந்த ப்ராக்டிக்கல் பண்ணுறது சார் இடம் சார்.
ம். ம்.
கிளாஸ்னால் கிளாஸ் ரூம் தனியாக படிப்போம்.
ம்.
சரி, இப்போ கிளாஸ் ரூம் நடக்கும்போது லேப் என்ன நடக்கும்? காலியாக இருக்கும் சார். லேபில் பசங்க இருக்கும்போது கிளாஸ் ரூம் எப்படி இருக்கும்? காலியாக இருக்கும் சார். அப்போ ஒன்று பண்ணி இன்னொரு ஐம்பத்தோரு பேரை சேரு, இந்த கிளாஸ் ரூம் ரெண்டு கிளாஸ் ரூம் நடத்து.
ம்.
அப்படி வந்து தான் ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டு காலேஜ் கொண்டு வந்து அவர் தான். ஐயோ நிறைய இருக்குங்க அவர் பற்றி சொல்லினே இருக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் காமராஜர்.
படிக்கல, ஆனா படிப்புக்காக எவ்வளவு தூரம் செஞ்சிருக்காங்க சார்.
அதே மாதிரி கற்கு அது மாதிரி எல்லாரையும் நேரு கிட்ட ஒருத்தர் போகும்போது நேரு ஃபீலிங் உட்காந்துருக்காராம்.
ம்.
என்னென்னா கிருஷ்ணமேனன் இராணுவ மந்திரி, திம்மையான ஒரு இராணுவ அதிகாரி, அதான் அந்த என்ன சொல்லுவாங்க பெரிய அது இராணுவத்துக்கே தலைவர், ஆ ராணுவ தளபதி தளபதி.
ம். ம். ஓகே, ராணுவ தளபதி.
அவங்களோட ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒத்து வர மாட்டேங்குது, அவங்களோட ஃபீல் பண்ணி சண்டை போட்டுருக்கிறாங்க.
ம்.
கவலையில் நேரு உட்காந்துருக்காரு. ஏன்னா ரெண்டு பேரும் நல்லவங்க. அப்போ காமராஜ் இப்போ என்ன அப்படி கவலையாக இருக்கீங்க? இல்லைப்பா இந்த மாதிரி ஆகி போச்சு. ஏன் கவலைப்படுறீங்க? ப்ரொமோஷன் கொடுங்க, யார் தளபதி திம்மியாவுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுங்க, கிருஷ்ணமேனன் ஊர் சுற்றிட்டு வர சொல்லுங்கள், ஃபாரின்லாம் போய் ராணுவம் எப்படி இருக்குது பார்த்துட்டு வர சொல்லுங்கள், ஒரு ரெண்டு ஆறு மாதம் ஆகிடும். இவர் மேலே போயிட்டார், அவர் ஆறு மாதம் ஆச்சு, ரெண்டு பேரும் மிஸ் முடியும். அதுக்குள்ளே மூணு இராணுவ தளபதி கொண்டாந்துட்டார், கப்பல் படை அப்படி கொண்டாந்துட்டார்.
விமானப்படை எல்லாத்துக்கும் தனித்தனியா எடுத்துட்டு வந்துட்டாங்க.
பிரச்சனை சால்வ் பண்ணிட்டார், ஒரு செகண்டில் சால்வ் பண்ணார். அது காமராஜர் தான், வேறு யாருக்கும் வராது.
இப்ப இப்ப இருக்க
இப்போ நம்ம ஸ்டாலின் சூப்பராக பண்ணுறாரு. என்னங்க முதியோர்கள்லாம் என்னென்ன மாதிரி பண்ணி காட்டுறீங்களா? முதியோருக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கிட்ட இருக்காங்க கிண்டியில்.
ம்
நீங்கள் கார்டு எடுத்து போனால் போதும், இம்மிடியட் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட், ஒன்றும் கேள்வி முறை காசு எதுவுமே கிடையாது. பைபாஸ் ஆப்ரேஷன் நாலு லட்சம் ஆகும், ப்ரை ப்ரைவேட் பண்ணால் ஃப்ரீயாக பண்ணுறாங்க அங்கே. அது மாதிரி மருத்துவத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு. அது மாதிரி நாளை படிப்பு ஒன்று இருக்குல்ல, அது கொண்டாடுறாரு.
நாளைய முதல்வன்.
ஆ படிப்பு கொண்டாடுறாரு, நல்லா பண்ணுறாரு, நிறைய பண்ணுறாரு. ஆனால் அதை பற்றி பெருசாக ஒரு ஒரு இதெல்லாம் பண்ணுறதில்ல, விளம்பரம்லாம் பண்ணுறது தானாக பண்ணிகிட்ருக்காரு.
ஓகே. உங்களுக்கு பிடிச்ச உணவு சார்?
உணவுன்னு என்னது, எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன்னு.
Veg, non veg?
ஒரு காலத்தில் உணவே இல்லாமல் இருந்தவன், அதனால் உணவை பற்றி பேச முடியுமா?
ஓ,
எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன்,
இது வெஜ் தான் நான்வெஜ் அப்படி எல்லாம் கிடையாது, எது கிடைக்குதோ அந்த நேரத்துக்கு.
அப்படிலாம் கிடையாது. எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன், அந்த நேரத்தை கிடையாது சாப்பிட்டு.
சரி சரி, நிறைய தகவல் சொன்னீங்க, கலகலப்பா வச்சுக்கிட்டீங்க இவ்வளவு நேரம் வந்துட்டு எங்க எல்லாரையுமே. ரொம்ப நன்றி சார்.
Thank you, வாழ்த்து.